வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மகாராஷ்டிராவில் திருப்பத்துக்கு மேலே திருப்பம். ஏற்கனவே யூபி பஞ்சாயத்தே முடிக்கல, அதுக்குள்ளே மகாராஷ்டிரா பஞ்சாயத்து 288 தொகுதிகள் உள்ள மகாராஷ்டிராவில் சிண்டே 126 சீட்டு கேட்குறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 100 சீட்டு கேட்குறாரு அஜித் பவார். அவர்கிட்டருந்து நிறைய பேர் வந்து கொத்து கொத்தாக இப்போ இவர்கிட்ட போயிட்டுருக்காங்க, சரத்பவார்கிட்ட. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆசிரியர் தேர்வில் இப்போ முறைகேடு, அப்புறம் அந்த எழுத்து தேர்வில் முறைகேடு, இப்படி பல முறைகேடுகளை லாவகமாக கையாண்ட fadnavis ஓரங்கட்டப்படுகிறாரா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. ஏன்னா fadnavis என்ன நினச்சிட்டு இருக்காரு, அடுத்து நம்ம தான் சிஎம் ஆவோம்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்காரு. எப்படி இருந்தவர் எப்படி ஆகிட்டார்? முதல்ல சிஎம்மாக இருந்தார், அடுத்த நாள் ஒரு நாள் சிஎம்மாக இருந்தார், இன்றைக்கி அவர் நிலைமை இப்படி ஆகி போச்சு. அதுக்கு காரணம் அவர் RSS உடைய ஆள் அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் நினைக்கிறதுனால தட்டி வச்சுருக்காங்க. தட்டி வைத்திருப்பவர் அப்படியே இருப்பாரா, இல்லை கொஞ்சம் வேகம் காட்டுவாரா? ஏன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்க போனால் சிண்டே 126 கேட்குறாரு. குறைஞ்சது இப்போ எல்லாம் கணக்கு பண்ணால் 100ஆவது கொடுக்கணும். அட இல்லைங்க, ஒரு 90ஆவது கொடுக்கணும். 90 கொடுத்தீங்கன்னா 88ல் 288ல் பிஜேபி எத்தனை சீட்டில் நிற்கும்? பிஜேபி அதிக சீட்டு நின்று ஷிண்டேவை முதல்வர் அப்படின்னு சொல்ல பிஜேபி ஒத்துக்குமா? அதான் இப்போ சிக்கல். எப்படி உத்தவ் தாக்கரேவை முதல்வர்னு சொல்கிறதுக்கு சரத்பவார் தயாராக இல்லையோ, அதே போல் ஷிண்டேவை முதல்வர் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள இன்னைக்கு பிஜேபி தயாராக இல்லை. ஷிண்டேவை முதல்வர் அப்படின்னா பிஜேபிக்காரங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? இத்தனை வருஷமாக அப்படி தான் பாடுபட்டோமா? ஏங்க என்னங்க அது இவ்வளோ கம்மியாக இருக்கார், ரைட்டு, அந்த பக்கத்துலேருந்து உடச்சி கொண்டு வந்தார் உத்தவ் தாக்கரே இருந்து, அதுக்காக நம்ம சிஎம் ஆகணும். தொடர்ந்து அவரே எப்படி சிஎம் ஆக்கிட்டால் நம்ம கட்சி எப்படி வளருது? ஏற்கனவே உத்தவ் தாக்கரே கட்சியை உடைச்சது எதுக்காக? பிஜேபி வளரணும்னு. மறுபடியும் இன்னொரு சக்தியை உருவாக்குறீங்களான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ ஷிண்டேவுக்கான நெருக்கடி அப்படிங்கிறது பிஜேபி கண்டிப்பாக கொடுக்கும். இதில் என்ன சிக்கல்னா, ஒருத்தரை ஒருத்தர் கவுக்கிறதுல பயங்கரமாக இருக்காங்க. ஏற்கனவே ஒரு கூட்டணி ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உத்தவ் தாக்கரே, சரத்பவார், காங்கிரஸ் இவங்கெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. அதை கவுத்துட்டு தான் அவங்க வந்தாங்க. ஒருவேளை அந்த கூட்டணியை அப்படியே விட்டுருந்தீங்கன்னா அவங்களே உடஞ்சிருக்கும். இப்போ நம்ம நிதிஷ்குமாரும் நம்ம இவர் லாலு பையன் துணை முதல் சண்டை வந்துதா, அதே மாதிரி சண்டை வந்திருக்கும். தேவையில்லாமல் பிஜேபி நான் வந்து ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறேன்னு மோடி போய் அமித்ஷா ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை உடச்சி இன்றைக்கி அவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. அவங்ககிட்ட ஒரே ஒரு இப்போ இது என்ன, இப்போ உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக அறிவிக்கிறதோ தயக்கம் காட்டுறாங்க, அது ஒன்று தான். ஆனால் இங்கே எப்படின்னா, இப்போ எங்கன்னா உத்தவ் தாக்கரே, சரத்பவார், காங்கிரஸ், இந்த 3 பேரில் இன்றைக்கி முதல்வர் ஃபேஸாக இருக்கக்கூடிய ஓரளவுக்கு அறியப்படுறா இருக்கவர் உத்தவ் தாக்கரே தான். ஏன்னா அஜித் பவார் கட்சியில் யாரும் சிஎம் ஆகிற வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ்லேயும் ஆகிற மாதிரி யாரும் இல்லை. அது ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, fadnavis ஏற்கனவே முதல்வராக இருந்தவர், சிண்டே, அஜித் பவார் முதல்வர் ஆசையில் வந்தவர். இப்போ இவங்கெல்லாம் எப்படி விட்டு கொடுப்பாங்க அதிகாரத்தை? துணை முதல்வராகவே வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணுமான்னு fadnavis நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? அதான் வந்திருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னது, சிண்டே கட்சிக்காரங்க சொல்கிறாங்க 126 சீட்டு கேட்குறோம், குறைஞ்சது 100 சீட்டு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 100 சீட்டு நீங்கள் கொடுக்கலன்னா என்ன ஆகும்னு கேட்பீங்க. அவங்ககிட்ட 7 எம்பி இருக்காங்க, அது வேறு சிக்கல். 7 எம்பி முக்கியமான ஒரு எம்பியே முக்கியம் இன்றைக்கி. இப்போ 7 எம்பி இல்லாமல் என்ன பண்ணுவார்? அதாவது மாநிலத்தில் மகாராஷ்டிரா சிஎம் முக்கியமாக மோடி பதவி முக்கியமாக சொல்லுங்கள், நீங்கள் எதை யோசிப்பார்? அதாவது அப்போ நீங்கள் மோடி வந்து இல்லை இல்லைங்க ஷிண்டேவாக இருக்கட்டுங்கன்னு சொன்னார்னா fadnavis என்ன பண்ணுவார்? இப்போ தேர்தல் நடக்குது, அஜித் பவார் இப்போவே இந்த தடவை நடந்த தேர்தல்லையே சுனிதா அஜித் பவாரோட மனைவி, அவங்களுக்கு வந்து ஷிண்டே ஆளுங்க வேலை செய்யலைன்னு ஒரு புகார் அஜித் பவாரே சொல்கிறார். அப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிஜேபிக்காரங்க ஷிண்டேக்கு வேலை செய்ய மாட்டாங்க, ஷிண்டேக்காரங்க அஜித் பவாருக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. அப்போ எப்படி இருக்கும் இந்த கூட்டணி? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ ஒரு முரண்பாடாயிடுச்சு. இதை தெரிஞ்சதுனால தான் இப்போ எதுக்கு ஷிண்டே வேக வேகமாக 126 சீட்டு சொன்னால் அதில் ஒரு நுட்பமான அரசியல் இருக்குது. ஏன்னா அஜித் பவார் கட்சியிலேருந்து நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விலகி போயிட்டுருக்காங்க. எங்கே போகிறாங்க? அவங்க போய் சரத்பவார்கிட்ட சேர்றாங்க. ஏன்? அஜித் பவார் வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்னு சொன்னது யார்? ஆர்எஸ்எஸ். அப்போ என்ன நடக்குது? இப்போ ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது உள்ளே நுழையிறதுனால அஜித் பவாருக்கு முக்கியத்துவம் குறையுது, அஜித் பவாருக்கு மரியாதை இல்லை. பிரபு பட்டேலுக்கு இன்னும் சென்ட்ரல் மினிஸ்டராகவும் முடியல இது வரைக்கும். அப்போ ஏன் மோடி ஏன் ஆக்க மாட்டுறாரு? எல்லாத்துட்டையும் பயப்படுற மோடி அவர் ஆக மாட்டுறாருன்னா ஒரு சீட்டு தான்ப்பா வந்தாவா வரலன்னா போ அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். நம்மை பொறுத்த வரைக்கும் அஜித் பவார் எவ்வளோ நாள் நீங்கள் தாக்கு பிடிப்பாருன்னு தெரில. ஆனால் அஜித் பவாரை இப்போ சரத்பவார் ஏற்றுக்குவாராங்கிறது கஷ்டம். ஏன்னா சரத்பவார் என்ன நினைப்பார், தேவையில்லாம அஜித் பவாரை கூப்பிட்டு அந்த எம்எல்ஏக்களுக்கு நம்ம ஏன் ஒரு சீட்டு கொடுக்கணும், வலிமையாக இருக்கவங்களை மட்டும் கூடுவோம், மற்றவங்களாம் வேணான்ட்டார். அப்போ அஜித் பவாருக்கு ஒரு நெருக்கடிக்குது, பிஜேபி கொடுக்குற சீட்டை வாங்கிக்கணும். சரி, பிஜேபி ரொம்ப கம்மியாக சீட் கொடுத்தா அவர்கிட்ட இருக்க ஆளுங்க அவர்கிட்ட இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவார்? தனிச்சு நிற்க வேண்டியதான். தனிச்சு நின்னா அதெல்லாம் பிஜேபிக்கு போகிறவங்களோட ஓட்டை நிறுத்துவார். இப்போ தனிச்சுனா செல்லா காசு ஆயிடுவாருன்னு வச்சுக்கோங்க, அது பிஜேபியோட வழியாக இருக்கும். ஒருவேளை கடைசி நேரத்தில் பிஜேபி பிளான் என்னவாக இருக்கும்? அஜித் பவார் எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அவர் 90 சீட், அவர் 90 சீட்டுலாம் ஒர்த்து இல்லை, 30 சீட் கொடுக்குற வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வெளில போயிருங்க தம்பின்றுவாங்க. வெளியில் போயிட்டு பிஜேபி ஒரு துரோகி அப்படின்னா மக்களே திட்டுவாங்க, ஐயோ நீ அவங்கள தான் நம்பி போனேன்னு. அப்போ அஜித் பவார் முடிஞ்சு. ஷிண்டேவை அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஷிண்டே வந்து இன்றைக்கி முதலமைச்சராக இருக்கார், அதே முதலமைச்சராக ஆசைப்படுறார். அவர் டிமாண்ட் என்ன? அப்பா 7 எம்பியை உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், அதுக்கு பதிலாக என்னை முதலமைச்சராக அறிவி. இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னு கேட்குறீங்கன்னா, எல்லாம் ஒத்துக்க மாட்டார், கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டார். இல்லைங்க பரவாயில்லைங்க நான் தனிச்சு நின்றாலும் நிற்கிறேன்னா என்ன பண்ணுவீங்க? 7 சீட்டும் போச்சு. அவர் உத்தவ் தாக்கரே போய் எப்போயும் ரெடி ஆயிடுவார்.
அவர் பிஜேபிகிட்ட போய் ரெண்டாவது இடத்துல இருக்குது, உத்தவ் தாக்கரே போய் ரெண்டாவது இடத்துல இருப்பார், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அப்போ என்ன நடக்குது? இன்றைக்கி இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இவ்வளோ பிரச்சனை, 258 சீட்டு, பெரிய ஸ்டேட்டு. அப்போ என்ன பிரச்சனை பிஜேபியில் நடக்குதுன்னா, பிஜேபியில் மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி அவங்களுக்கு மிக மிக முக்கியமான பிரச்சனை யூபியில் என்ன பண்ணுறது, அடுத்து பட்ஜெட்டை என்ன பண்ணுறது, இந்த ரெண்டு தான் மோடிக்கு முக்கியமே ஒழிய, இப்போ மகாராஷ்டிராவில் போய் தேவையில்லாமல் மூக்க நுழைச்சி அவர் தேவையில்லாமல் பாலிடிக் எல்லாம் பண்ணுவார். இப்போ பண்ண முடியல. கொஞ்ச நாள் பாருங்கள், இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களே, ஏதாவது மும்பையில் இருக்கக்கூடிய ஏதாவது மீட்டிங் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரம் இல்லை, இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியல. இன்னொரு பிரச்சனை எப்படி, இதுக்கு நடுவில் காங்கிரஸ் ஒரு வேலை பார்த்துருக்காங்க. என்ன, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த எம்எல்சி தேர்தலில் காங்கிரஸை சேர்ந்த கட்சி மாதிரி வாக்களித்தவங்க லிஸ்ட் எடுத்துட்டாங்க, உங்களுக்குலாம் சீட்டு இல்லைன்ட்டாங்க. இப்போ அதான் காங்கிரஸில் என்னென்னா இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, லேட்டஸ்ட்டாக வந்த எல்லா கணிப்புகளும் கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் இந்த தடவை இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். அதுதான் எப்படி வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை உத்தவ் தாக்கரேருந்து பிடுங்கினீங்களோ அந்த கோபம் அதிகமாக மக்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் எம்பியில் தோத்தீங்க. எம்பியில் இப்படி ஒரு தோல்வி, அந்த தோல்வி இதுலேயும் எதிரொலிக்கும். ஏன்னா மோடி அப்படிங்கிற இமேஜுக்கே உழுவாத ஓட்டு ஷிண்டேங்கிற இமேஜுக்கு விழுவுமா? அதான் மேட்ரு. அஜித் பவார் எவ்வளோ ஓட்டு வாங்கினார்னு பார்த்தீங்கல்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஷிண்டே ஒரு முடிவு பண்ணிட்டார், கிடைச்ச வரைக்கும் லாபம். ஏன் ஷிண்டே அதை சொல்கிறாருன்னா, அஜித் பவார்ட்ட கட்சியிலேருந்து ஆளுங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க, நம்மகிட்ட யாராவது போயிட்டா அதிகாரம் இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க சார், இன்னும் 2 மாதம் இருப்பாங்க. நவம்பர் மாதம் எலெக்ஷனு, கரெக்டாக தேர்தல் தேதி அறிவிச்சோன்னா எல்லாம் வெளியில் போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அதனால் இப்போவே ஒரு பிட்டை போடுறது, 100 சீட்டு கேட்குறோம். அப்போ என்ன நினைப்பாங்க, ஒரு வேளை ஷிண்டேஜி நிறையா வாங்கிடுவார், நிறையா எப்படியும் உத்தவ் தாக்கரேட்ட போனால் சேர்த்துக்குவாங்களான்னு தெரியாது. நிறைய பேர் வந்து பதவி கண்டிப்பாக எனக்கு எம்எல்ஏ பதவி கேட்குறாங்க. ஷிண்டே என்ன பண்ணுவார், உத்தவ் என்ன பண்ணுவார், எம்எல்ஏலாம் பதவ முடியாது, வந்தால் வா. ஏன்னா இவங்கெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க, நம்மகிட்ட இருந்து வெளியில் போனவங்க. அவங்கள இவர் எடுத்தால் இவருக்கு தான் கெட்ட பேர். அங்கிட்டிருந்து ஒரு மொத்தமாக 30 பேர் வந்து அவங்களுக்கே இவர் சீட்டு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். என்னங்க இவர் தான் துரோகிகள்லாம் சொன்னார், அவருக்கே மறுபடியும் சீட்டு கொடுக்குறாருங்கிற கெட்ட பேர் வந்துடும். எதுக்கு ஏற்கனவே ஷிண்டே இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, பரவாயில்லப்பா பிஜேபி வந்து ஒரு பணமும் கிடைக்கும், ஒருவேளை ஷிண்டே வந்துட்டாருன்னா அப்படி யோசிப்பாங்க. உத்தவ் தாக்கரே வந்து கதவை திறந்து வச்சா எல்லாம் போயிடுவாங்க. அவர் எத்தனை பேருக்கு திறந்து வைக்கிறாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு பவர் இருக்குது, 2 மாதம் அனுபவிப்போம். இதுதான் இன்னைக்கு ஷிண்டே தரப்பில் இருக்கக்கூடிய விஷயம். மறுபடியும் சொல்கிறோம், அந்த புஜ்பால் யார், நம்ம அஜித் பவார் கூட இருக்க புஜ்பால் போய் பார்த்தது எல்லாம் ஏற்கனவே பிளான். இவங்க எல்லாம் வந்து அஜித் பவாரோட கான்டாக்டில், சரத் பவாரோட ஒரு கான்டாக்டில் இருக்காங்க. இது மோடிக்கும் தெரியும். இவங்க நம்பி சப்போஸ் நாளைக்கு அஜித் பவார் ஜெயிச்சிட்டா இவங்க கூட இருப்பாருங்கிறது என்ன நிச்சயம்? சரி ஐயா ஷிண்டேவே ஜெயிச்சிட்டாரியா, இவங்க கூட இருப்பாங்கன்னு நிச்சயம். ஷிண்டே ஒரு 20 சீட்டு ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், உத்தவ் தாக்கரே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தேவைப்படுது, போக மாட்டார், யோசிக்க மாட்டார் அவர். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலமையில் எப்பயுமே அதாவது ஒரு வீட்டோடு அவர் எப்படி சொல்கிறதுனா, உத்தவ் தாக்கரே வீட்டோடு இருந்துட்டார் ஷிண்டே, அவர்கிட்ட கோச்சிட்டு வந்துட்டார். அப்புறம் என்ன சொல்கிறாரு சஞ்சய் ராவத், இல்லை இல்லை எங்ககிட்ட தான் வந்து சொன்னார் ஷிண்டே, ஐயா என்ன ஜெயிலுக்கு போக சொல்கிறாங்க, இல்லைன்னா முதலமைச்சராக சொல்கிறாங்க, என்ன பண்ணலான்னு கேட்டோம். சரிப்பா நீ முதலமைச்சராயிரு நாங்கள் தான் சொன்னோம், எங்கள் ஆள் தாங்கிறார்.
நீர் அடித்து நீர் விலகாத மாதிரி ஒன்று சேர்ந்துருவார், இவங்க மாட்டிக்குவாங்க. இப்போ என்னென்னா அரசரை நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரி இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, fadnavis ஐ வந்து பிஜேபி மோடியும் அமித்ஷாவும் அமுக்குறாங்க. ஏன்னா அவங்க நல்லா தெரியுது, சும்மா எப்போ பார்த்தாலும் நாக்பூரில் பேசுகிறேன், அங்கே பேசுகிறேன், எதை கேட்டாலும் நான் மோகன் பகவத்திட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். பார்த்தாங்கப்பா மோகன் பகவத் இருக்கட்டும்பா, இப்போ நாங்கள் தான் கிங்கு, கொஞ்சம் அடக்கி வாசின்னு அடக்கிட்டாங்க. நிதின் கட்கரியை அடக்கினவங்களுக்கு fadnavis ஏமாத்திரம். அப்போ fadnavis உள்வடி வேலை பார்ப்பார். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மகாராஷ்டிரா அரசியலில் ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை. அவங்களுக்கு ஒரே பிரச்சனை, தொகுதி கூட பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரே பிரச்சனை உத்தவ் தாக்கரே அறிவிக்கலாம் வேணும், அதோட பிரச்சனை முடிஞ்சு. இவங்களுக்கு அப்படி இல்லை, தொகுதி பிரச்சனை, உத்தவ் தாக்கரே எதிர்த்து யார் நிற்கிறதுங்கிறத பிரச்சனை. ஏற்கனவே ஷிண்டேயில் நின்னக்கூடிய எம்எல்ஏக்கள் போன தடவை இப்போ சிவசேனாவில் ஷிண்டேட்டு இருக்க எம்எல்ஏக்கள், அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் பிஜேபி ஒரு இடத்துல நின்றுருக்கும், உத்தவ் தாக்கரே நின்றுப்பார். போன தடவை சிவசேனா ஜெயிச்சிருக்கும். ஜெயிக்கிறதுக்கு யார் காரணம்? பிஜேபி. ரெண்டு பேரும் தான் கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ அதே கூட்டணி பிளவுபடும் போது சிக்கல் வருது. இதுதான் ஒரு பெரிய விஷயம். போன தடவை இந்தியா கூட்டணி, இப்போ இருக்கிற இந்தியா கூட்டணிக்கும் பிஜேபி கூட்டணிக்கும் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. பிஜேபி கூட்டணியை தோக்கடிச்சு உத்தவ் தாக்கரே குரூப்பு ஜெயிச்சிருச்சு. அந்த உத்தவ் தாக்கரேயில் இருக்கவர் ஷிண்டேட்டை வந்துட்டார். அப்போ ஷிண்டேட்டை வந்தவருக்கும் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி, அவர் என்ன சொல்றார், போன தடவை நான் தோத்தேன் எனக்கு சீட்டு கொடுங்கும்பார். இவர் என்ன சொல்லுவார், போன தடவை நான் ஜெயிச்சேன் எனக்கு சீட்டு கொடுக்கும்பார். இது ஒரு பஞ்சாயத்து. இதுதான் இப்போ ஆயிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி சிண்டே சொல்கிற வார்த்தை சாதாரணமாக எண்ணிவிட முடியாது. சிண்டே பிரச்சனையை தீர்க்கிறது பிஜேபிக்கு ரொம்ப கடினம். அஜித் பவார் ஃபேக்டரோட சமாளிச்சிடலாம், சிண்டே சும்மா இருக்க மாட்டார். அதனால் இன்றைக்கி பிஜேபிக்கு தலைவலி முற்றிவிட்டது. யூபியில் ஒரு பிரச்சனையெல்லாம் பண்ணி தோற்று போனாங்க. மகாராஷ்டிராவில் இப்போவே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட கவர்மெண்ட் கொடுத்து ஒழுங்காக ஆளுவாங்களாங்கிற சந்தேகம் மக்கள்கிட்ட கண்டிப்பாக எழும். அந்த கருத்து கணிப்புலாம் அதான் சொல்லுது. எல்லாத்தையும் தாண்டி கருத்து கணிப்பு சொல்கிறத பார்த்தா 180 190 இடம் வந்து இந்தியா கூட்டணிக்கு வருங்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா 90 இடம் தான் இப்போ இருக்கிற நிலமையில என்டிஏக்கு. இப்படியே போய் ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? வாஷ் அவுட் ஆச்சுன்னா மகாராஷ்டிரா மட்டும் இல்லை, ராஜ்யசபாவும் பாதிக்கும். ராஜ்யசபாலையும் எம்பிக்கள் வருவாங்க. இந்த பக்கத்துலேருந்து ஏற்கனவே பிஜேபிக்கு மெஜாரிட்டி கம்மியாக இருக்குது. அதனால் மோடிக்கும் சிக்கல், இந்த பக்கம் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய fadnavis க்கும் சிக்கல். எப்படி சமாளிக்க போகுதுன்னு தெரில. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.